ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு நாள் ஒரு மிட் நைட்டு ஒரு வீட்டில். டேய், யாருடா நீ டிவி ஆண்ட ஒழிச்சிட்டு நிற்கிற? நான் திருட வந்திருக்கேன். எருமை எருமை, மூஞ்சி ஃபுல்லாக ஒரே அழுக்கு. முதல்ல போடா, போய் மூஞ்ச கழுவு. ஆமாம், திருட வந்தோம் சும்மாவா கை வீசிட்டு வருவேன்? ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு வந்து திருடணும் கூடவா தெரியாது? நாங்கள் நிம்மதியாக உள்ளே தூங்க வேணா, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க. ஒவ்வொரு அறிவும் இல்லை. உங்கள் அம்மா ஏன் தான் இப்படி லட்சணமாக வளர்த்து வச்சுருக்காளோ. ஃபோனை கொடு, நான் உங்கள் அம்மாகிட்ட பேசுகிறேன். என்னடா இது, ஃபோனில் சார்ஜே சுத்தமாக இல்லை. சார்ஜ் போகிற வரைக்கும் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கல்ல நீ. போ போ போய் இதை முதல்ல சார்ஜில் போடு. இரு இரு இரு. ஆமாம், வீடு உள்ளே பூட்டி தானே இருந்தது, பூட்டின வீட்டை எப்படி திறந்த? ஏன்டா அப்படி துரு துருன்னு முழிக்கிற? இந்தா இந்த கடுகு டப்பாவை திறந்து கொடு. திறக்க முடியலையே. பூட்டின வீட்டை மட்டும் திறக்க தெரியுது, இதை திறக்க தெரியல. சீக்கிரமாக திற. கதவை திறக்க தெரியுது, கடுகு டப்பாவை திறக்க தெரியல. ஐயோ கடவுளே, இந்த அம்மா கிட்டேருந்து என்னை காப்பாற்று. அண்ணே, summer சீசன் எப்படி போயிட்டுருக்கு? சிறப்பாக போயிட்டுருக்குமா. என்னண்ணே எல்லாரும் வெயிலில் காஞ்சிட்ருக்கோம், நீங்கள் மட்டும் சிறப்பாக போயிட்டுருக்குன்றீங்க. பின்ன என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டால. ஒரு ஆஃபீஸில், என்ன சார் நீங்கள், நாம் இத்தனை பேர் இருக்கோம், ஒரே ஒரு பப்ஸை வாங்கி எல்லாரும் பிச்சு பிச்சு சாப்பிட்லான்றீங்களே, நல்லாவே இல்லை. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நம்ம ஆஃபீஸில் எல்லாமே team work தான் சொல்லிட்டு, தனியாக எந்த ஒர்க்கும் கிடையாது. சாப்பிடுங்க. ஒரு வீட்டில் கணவன் மனைவி, இங்கே பாருடி, இனிமேல் நான் எங்கே போகிறேன், எப்போ வருவேன், என்ன பண்ணுவேன், எதையும் கேட்கக்கூடாது, எந்த விஷயத்துலையும் தலையிடக்கூடாது, எப்போ பாரு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, என் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி என் மொபைலை நோண்டக்கூடாது, சொல்லிட்டேன். ஆமாம். என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? இல்லை, இந்த மாதிரி நம்ம பிரவீன் அவன் wife சொன்னானா, அதானே பார்த்தேன். நான் கூட என்ன தான் சொன்னீங்களோன்னு நினச்சேன். இனிமே அவங்க கூட பேசுகிறத பார்த்தேன்னா தொலைச்சிட்டேன். வண்டி டயரில் கூட காற்று கம்மியாக இருக்கும், ஆனால் இந்த சிப்ஸ் பாக்கெட்டில் சிப்ஸு கம்மியாக இருந்தாலும் காற்று மட்டும் ஃபுல்லாக இருக்கும். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.